ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு உனக்கு ப்ரமோஷன் நடந்தது. என்ன வச்சு ப்ரமோஷன் நடந்தது? 1 + 1 = 2. உனக்கு புரிஞ்சிருச்சா? You are eligible to second standard. 1 into 1 1, புரிஞ்சிருச்சா? You are eligible to third standard. 1 வகுத்தல் 1 ஈக்குவல் டு 0வா? புரிஞ்சிருச்சா? You are promoted to fourth standard. ஒரு விஷயம் உனக்கு காம்ப்ளிகேட்டடான விஷயம் புரிய புரிய, சொற்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் புரிய புரிய, you are promoting yourself. உனக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்குது அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறேன்னா உன்னுடைய புரிதலின் அளவு மேம்பட்டு இருக்குன்னு அர்த்தம். உனக்கு புரிதலின் அளவு மேம்படுகிறதா? உனக்கு யாரேனும் ஏதேனும் சொன்னால் புரிகிறதா? அந்த புரிதலின் அடிப்படையில் நீ வகுப்புகளை சந்திக்கிறாயா? நீ ஒரு பாடத்தை படிக்கிறாயா? அதில் தான் வாழ்க்கையின் முன்னேற்றம் இருக்கு. ஸ்மார்ட் கேர்ள்ஸ், ஸ்மார்ட் பாய்ஸ் யார் தெரியுமா?